வணக்கம். biggbossseason8 கஷ்டப்பட்டு மூணாவது படியவும் அரியணை ஏறுறதுக்குரிய மூணாவது படியவும் பஸ் இராணுவ கேசரி நாட்டுக்காரவங்க, அரிமா தேசத்து நாட்டுக்காரவங்க பிடிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து நிறையா பொருள்கள்லாம் கொடுத்துட்டு அதோட எடையை கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறது தான் அந்த டாஸ்க்கு. ஸோ அதில் வந்து பாய்ஸ் டீம் வந்து கெத்து காமிச்சு கரெக்டாக ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்லி அதில் வின் பண்ணிட்டாங்க. ஸோ கேர்ள்ஸ்க்கு வந்து என்னென்னா அது ஸ்போர்ட்டிவாக எடுக்க முடியலைங்க. அந்த ரொம்ப அன்ஃபேராக விளையாடுறாங்க. அதில் மஞ்சரிலாம் அவங்களாம் சத்தியமாக முத்துக்குமரனை வச்சு செஞ்சுட்டாப்புல இன்றைக்கி நல்லா. அந்த கிரீடத்தை வந்து அவங்க நாட்டில் உள்ளவங்களே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த அன்சிதா அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வச்சிருச்சு போல். இந்த மஞ்சரி என்ன நினச்சிட்டாங்கன்னா, இங்கே வந்து இந்த நாட்டில் கேட்குறாங்க, கேட்குறது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த அரியணையில் வச்சுருப்பாங்கள்ல அந்த ராஜாவோட தலைப்பாகை, அவங்க முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் கொடுப்போம், கிரீடத்தை கொடுத்தா தான் நாங்கள் தலையணையை கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் பிடிச்சிட்டாப்புல. அப்போ அந்த நகை எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அந்த நகையை வந்து நாங்கள் தான் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு அந்த இந்த மஞ்சரியால் சொல்ல முடியல. ஏன்னா அதை எடுத்து வச்சுருந்தோம்னு சொன்னால் அது களவாணி மாதிரி ஆகி போயிடும். ஸோ அது நகையும் வைக்க மாட்டாங்களாம், ஆனால் கிரீடமும் வேணுமா. இந்த இவங்க இந்த நாட்டுடைய தலைப்பாக வந்து ராஜாவுடைய தலைப்பாக இருக்குல்ல, அதையும் எடுத்துக்கிடுவாங்களாம். ஸோ ஒரு அன்ஃபேரான கேம் விளாட்றாங்க மஞ்சரி. அதை பார்த்து முத்துக்குமரன் இதெல்லாம் கேவலமாக இல்லையா, அசிங்கமாக இல்லையா, ஒழுக்கமற்ற அரசாங்கமாக இருக்கும் போலே அப்படி இப்படின்னு நல்லா கேள்வி கேட்டாப்புல. ஸோ முத்துக்குமரன்ட்ட வந்து அந்த மஞ்சரி அந்த கிரீடத்தை கேட்கும்போது நகை எங்கன்னு கேட்குறாப்புல முத்துக்குமரன். அதுக்கு பதிலே சொல்ல மாட்றாங்க, ஆன்சரே கிடையாது அதுக்கு. எங்களுடைய கிரீடத்தை கொடுங்க கிரீடத்தை கொடுங்க தான் சொல்கிறாங்களே ஒழிய அந்த நகையை பற்றி பேசவே மாட்றாங்க. கடைசியாக பார்த்தா அந்த கிரீடம் வந்து அந்த அன்சிதா பொண்ணு அங்கே ஒளிச்சு வச்சுருக்கும் போல், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. கொடுத்துட்டு அந்த பொண்ணு ஒரு ட்ராமா போடுது. அவங்க தான் ஒளிச்சு வச்சுருந்தாங்க, நான் சும்மா தேடினேன், அதனால் அப்படி தான் என் கைக்கு வந்து கிடச்சிது அப்படின்னு வந்து அது ஒரு ட்ராமா போடுது. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. இதில் இவங்க வேறு இந்த இது பேர் என்ன, நம்ம ராணி, பவித்ரா, அப்புறம் மஞ்சரி எல்லாரும் பிளான் பண்ணுறாங்க போல். அந்த பிளான் பண்ணியிருப்பாங்க போல், ராஜாவுடைய சேரையே தூக்கிட்டு வந்துடணும், ஹரி இந்த உட்காந்துருக்கார்ல அதையே தூக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அதுதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, தலையணையை தூக்குறதுக்கே இவ்வளோ இப்போ பேச்சு பேசுகிறானுங்களே, நம்ம அரியணையெல்லாம் தூக்கணுன்னா என்ன ராணியவே கடத்திட்டு போயிடுவாங்க போல இருக்குது அப்படின்னு அவங்களே பேசிக்கிறாங்க. ஸோ இங்கிட்டு நம்ம ஜெஃப்ரி பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்கான் அந்த பாட்டியை, மூதாட்டி உன்னை தூங்க வைக்கவா தாலாட்டி அப்படின்னு. ஸோ ரொம்ப இரிட்டேட் ஆகும்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணுக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் முத்துக்குமரன் சூப்பர் தரமான செய்கை செஞ்சார் மஞ்சரியை. ஸோ மஞ்சரிக்கு அவங்க ரிப்ளை பண்ணவே முடியல, ஏன்னா விளையாடுறது அன்ஃபேர் கேமு அவங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் அவங்களால ரிப்ளை பண்ணவே இல்லை முத்துக்குமரன் சொன்னதுக்கு.